ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம முட்டை தக்காளி கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கு வந்து முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சின்ன சைஸ் தக்காளி 3 பழம் மிக்சியில் வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து கடாயை காய வச்சு இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காய்ச்சதுக்கப்புறம் அதில் கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 ஜீரகம் போட்டுக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடுகு ஜீரகம்லாம் வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைஞ்சி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 2 கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினா தான் வந்து இப்போ நம்ம இந்த கிரேவி வந்து தண்ணியும் ஊற்றாமல் எண்ணெயிலே வதக்கி தான் நம்ம செய்ய போகிறது. அதனால் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்குங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்ச தக்காளி பழத்தை சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த தக்காளி பழத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த வெங்காயத்தோட.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? லேட் ஆகுமா?
5 மினிட்ஸ். இப்போ நல்லா இது வணக்கிக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து இப்போ வந்து லைட்டாக அப்படியே கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து இது கொஞ்சோண்டு கரம் மசாலா, கொஞ்சோண்டு கறி மசாலா, லைட்டாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாமே இந்த தக்காளியோட இந்த எண்ணெயோடவே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா பச்சை வாசனை போட்டு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வரட்டும். அந்தளவுக்கு இது நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா நல்லா கொஞ்சம் பிரிஞ்சிருச்சு. இப்போ வந்து மசாலா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அந்த மசாலா தேவையான நல்லா உப்பு சேர்த்து அந்த உப்பை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு நல்லா வதங்கிச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் முட்டையை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வேக வச்சு உரிச்சு இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா முட்டையுமே இதுக்குள்ளே நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதில் எல்லா முட்டையும் சேர்த்தாச்சு. இப்போ முட்டையும் அந்த தக்காளி நல்லா கிரேவியை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் சாம்பார் சாதம், ரச சாதம், ஏன் இதை நீங்கள் வெறும் சாப்பாடு போட்டு வெறும் சாப்பாடில் கூட அந்த முட்டையை போட்டு இந்த கிரேவியை தொக்கை போட்டு புரட்டி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
இப்போ அடுப்பை வந்து நல்லா நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த மசால் வந்து நல்லா முட்டையோடு நல்லா மிக்ஸ் ஆகும். அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுற்றி இருக்க மசாலாலாம் வலிச்சு விட்டு முட்டையில் படுற மாதிரி நல்லா வணக்கி கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு தெரியும் நல்லா எப்படி இதாக இருக்குதுன்னு. நல்லா அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான வந்து பார்த்திங்கன்னா முட்டை மசால் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.